வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது முயன்றால் வெற்றி நிச்சயம் என்பதை உணர்த்தும் கதை. ஒரு பெரிய மரத்தின் மேல் கிளையில் ஒரு சிறிய கூடு இருந்தது. அதில் ஒரு அப்பா குருவி, அம்மா குருவி, அவர்களின் இரண்டு சிறிய குஞ்சுகள் வசித்துக் கொண்டிருந்தனர். அந்த கூடு அன்பும் பாதுகாப்பும் நிரம்பிய ஒரு சிறிய உலகமாக இருந்தது. ஒவ்வொரு காலையும் அம்மா குருவி உணவு தேடி சென்றுவிடும். அப்பா குருவி அருகிலிருந்து குஞ்சுகளை காத்து கொண்டிருக்கும். குஞ்சுகள் சிறு சிறு குரல்களில் கூவும். அம்மா உணவு சேகரித்து திரும்பி வந்தவுடன் சிரமமின்றி அவற்றை இரு குஞ்சுகளுக்கும் ஊட்டிவிடும். நாட்கள் கடந்து குஞ்சுகளின் சிறகுகள் வளர்ந்தன. அம்மா குருவி தினமும் சொல்லும், பறக்க கற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது பிள்ளைகளே, எங்களைப் போல் நீங்களும் வானத்தில் பறக்க முடியும் என்று சொல்லும். முதல் குஞ்சு மிகுந்த உற்சாகத்துடன் அம்மா நான் தயார் என்று குரல் கொடுத்தது. அது சிறகுகளை விரித்து மரத்தின் விளிம்பிலிருந்து குதித்து விட்டது. சில நொடிகளில் அதற்கு சமநிலை கிடைத்து அழகாக வானில் பறந்து சென்றது. அம்மா குருவி மகிழ்ச்சியுடன் பார்த்தது. ஆனால் இரண்டாவது குஞ்சு பயந்தது. அது கூடு விளிம்பில் நின்று கீழே பார்த்தது. மரத்தின் அடியில் பெரிய நிலம், காற்று சுழலும் சத்தம் எல்லாம் அதற்கு பயமாக இருந்தது. அம்மா, நான் விழுந்து விடுவேனோ என்று நடுங்கி கேட்டது. அம்மா குருவி மெதுவாக அதை தழுவி, நீ விழுந்து விட்டால் நான் உன்னை பிடித்து விடுவேன், ஆனால் முயற்சி செய்யாமல் நீ பறக்க கற்றுக்கொள்ள முடியாது என்றது. அது இன்னும் தைரியம் பெறவில்லை. அப்பொழுது அம்மா குருவி சிரித்துக்கொண்டே, சில சமயம் அன்பு தள்ளுதலாக கூட வரும் என்று சொல்லி மெதுவாக சிறிய குஞ்சியை கீழே தள்ளிவிட்டது. குஞ்சி கீழே விழத் தொடங்கியது. அது பயந்து அம்மா என்று குரல் கொடுத்தது. ஆனால் விழும் அந்த நொடியில் அம்மா சொல்லிய வார்த்தைகள் முயற்சி செய்யாமல் பறக்க முடியாது என்பது அதன் மனதில் ஒலித்தன. அது தன் சிறகுகளை விரித்து ஆட்டத் தொடங்கியது. சில வினாடிகளில் அதன் உடல் வானில் நிலை பெற்றுவிட்டது. அது கீழே விழவில்லை, மாறாக வானில் பறந்து கொண்டிருந்தது. அம்மா குருவி பெருமையுடன், பாரு, நீ பறக்கிறாய், உன்னிடம் இருந்த சக்தியை நீயே கண்டுபிடித்தாய் என்றது. குஞ்சு மகிழ்ச்சியுடன் வானில் சுற்றி வந்தது. அதன் முகத்தில் பயம் இல்லை, நம்பிக்கை மட்டும் இருந்தது. அந்த நாளில் அது ஒரு முக்கியமான பாடம் கற்றுக்கொண்டது. நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் பயம் ஓடிவிடும். நம் சிறகுகள் நம்மை விழச் செய்யாது, அவை நம்மை உயரத்திற்கே தூக்கும் என்று உணர்ந்தது.
இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, வாழ்க்கையில் சில நேரங்களில் நம்மை பயமுறுத்தும் தருணங்கள் வரும். ஆனால் தைரியமாக முயற்சி செய்தால் நம்மிடம் இருக்கும் வலிமையை நாம் உணர முடியும்.